நாற்பத்தி ரெண்டாவது சென்னை புத்தக கண்காட்சி ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. இரண்டாவது மூணாவது நாளே நாலாவது நாளே சிறப்பான கூட்டங்கள் வர தொடங்கியாச்சு. குறிப்பாக இளைஞர்கள் புது புது புத்தகங்களை தே தேர்வு செய்கிறாங்க. அதே சமயத்தில் குடும்ப நாவல்கள் எங்கள் எங்ககிட்ட ரொம்ப சிறப்பாகவே போயிட்டுருக்கு. பல புது எழுத்தாளர்கள் வந்து எழுத தொடங்கியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக பெண் எழுத்தாளர்கள் வந்து பெண்களுடைய வா வாழ்வியல் அவங்களுடைய க சமூகத்தில் சந்திக்கும் பிரச்சனைகள் குறித்த ஒரு புத்தகங்கள்லாம் வந்து ரொம்பவே அதிக கவனம் பெற்றிருக்கு. இது போக எங்ககிட்ட வந்து இந்த மொழியாக்க புத்தகங்கள், குறிப்பாக பார்த்திங்கன்னா டான் ப்ரௌன் எழுதின ஆரிஜின், அப்புறம் சிலை திருடன் ஐடியல் தெஃப்ட்ன்ற புத்தகம் தமிழாக்கம் வந்து இதுவும் சிறப்பாக வந்திருக்கு. அப்புறம் மொழியாக்கம் இன்னொரு புத்தகம் பார்த்திங்கன்னா ஸ்டெல்லாவின் நடனம், நர்மதா குப்புசாமி மொழியாக்கம் பண்ணியிருக்காங்க, உலக சிறுகதைகள். ஸோ அதுவும் இங்கே ஒரு சிறப்பாக வந்திருக்கு. ஆன்லைனில் வாங்குறவங்க பார்த்திங்கன்னா நேரத்தை மிச்சம் படுத்துவதற்காக ஆன்லைனில் வராங்க. கடை தேடி வரவங்க, இந்த ஃபேருக்கு வரவங்க வந்து பணத்தை மிச்சம் பிடிக்கிறவங்க வராங்க, அவ்வளோதான் வித்தியாசம். புத்தகம் வாசிக்கிறவங்க ரெண்டு பேருமே வாசிட்டு தான் இருக்காங்க. வரலாற்று ரீதியாக புத்த வரலாற்று சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் அதிகமாக விற்பனை ஆகுது. குறிப்பாக இந்த வருஷம் சூப்பர் ஹிட்னு சொன்னால் சாம்பியன்ஸ் சாம்பியன்ஸ் புக்கு கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு முப்பது காப்பி, ஒரு தொடங்கின க கண்காட்சி தொடங்கின ஒரு மூணு நாள்லேயே ஒரு முப்பது காப்பி நாங்கள் விற்றுட்டோம். அது போக நாங்கள் வந்து ஒரு ரெண்டு புத்தகம் கொண்டு வந்திருக்கோம். டிஜிட்டல் மாஃபியா, எங்கள் கடையை எங்கள் பதிப்பகம் வந்து வீக்கேண்ட் புக்ஸ். இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு கேம்பிரிட்ஜ் அனாலிட்டிகா ஸ்கேம், அதை பேஸ் பண்ணி இப்போ நம்மளோட ஃபேஸ்புக் ப்ரொஃபைலில் டேட்டாஸ் அப்படியே த திருடி நம்ம ஒரு நடுநிலை வாக்காளர் வாக்காளர்களை அந்த ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கோ குறிப்பிட்ட அவங்களோட நிறுவன கார்ப்பரேட் நிறுவனத்துக்கான வேட்பாளர்களுக்கு வந்து சாய வைக்கக்கூடிய எப்படி செஞ்சுருக்காங்க அப்படின்றது வந்து ஒரு புத்தகம் வந்து நம்ம வினோத்குமார் ஆறுமுகம் வந்து ஒரு விரிவாகவே எழுதியிருக்காரு. ஸோ இந்த புத்தகம் வந்து எங்கள் கடையில் சிறப்பாகவே போயிட்டுருக்கு. அடுத்தது நான் நான் இதில் சொந்தமாக எழுதின புத்தகம் சிபிஐ ஊழலுக்கு எதிரான முதல் அமைப்பு அப்படின்ற ஒரு புத்தகம். இந்த புத்தக கண்காட்சி கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி எழுதின ரா இந்திய உளவுத்துறை கொஞ்சம் சிறப்பாக போனதால் அது சார்ந்த வரிசையில் ஒரு புத்தகங்கள் எழுதணும் ஒரு எண்ணம் வந்தது. ஸோ அதை ராக்கு அடுத்தபடியாக நான் வந்து எழுதுனது சிபிஐ பார்த்தேன். ஸோ சிபிஐ வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதிர்மறையான சிந்தனைகள் நிறைய பேருக்கு சிபிஐ. ஆனால் அவங்களுடைய நேர்மறையாக எத்தனை செஞ்சுருக்காங்க, அவங்க வழக்குகளுக்கு எத்தனை சவால்கள் சந்திக்கிறாங்க, அவங்க சால்வ் பண்ண கேசஸ், அவங்க ஃபெயிலியர் சொல்கிறதுக்கு வந்து எதுக்கு ரீசனு இப்படின்ற ஒரு எல்லாமே ஒரு ரிசர்ச் பண்ணி ஒரு எழுதின புத்தகம் இது. நீங்கள் விரும்பும் அனைத்து புத்தகங்களும் வீக்கெண்ட் ஷாப்பிங் ஸ்டால் நம்பர் நூற்றி அறுபத்தி நாலில் எல்லாமே கிடைக்கும். புத்தக கண்காட்சி வர முடியாத நண்பர்கள் எங்கள் online book shop weekend shopping dot காமில் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம்.